தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் 6000 கிலோமீட்டர் நடந்த நம்முடைய தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் தலைவர் வைகோ அவர்கள் 1986ஆம் ஆண்டு தன்னுடைய முதல் நடைபயணத்தை திருநெல்வேலி மாவட்டத்தில் மகர நெடுங்குழைநாதர் ஆலயத்திலே திருட்டு நடந்த நேரத்தில், தங்க நகைகளும் வைர நகைகளும் திருடு போன நேரத்தில் அதை கண்டுபிடித்து பக்தர்களுடைய கவலையை போக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழினத்தினுடைய தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உத்தரவை ஏற்று 3 நாட்கள் தன்னுடைய முதல் நடைபயணத்தை நடத்தினார்கள். அதற்கு பிறகு 1994இல் எழுச்சி நடைபயணம் முக்கடல் சங்கமிக்கின்ற கன்னியாகுமரி முனையிலிருந்து சென்னை வரையில 52 நாட்கள் 1600 கிலோமீட்டர் தூரம் நம்முடைய தலைவர் அவர்கள் நடந்தார்கள். அதற்கு பிறகு 1996 ஜூன் மாதம் காவிரி நடுவர் மன்றத்திற்கு தலைவர் நியமனம் செய்யாமல் காவிரி பிரச்சனை கிடப்பிலே போடப்பட்டிருந்த நேரத்திலே அந்த பிரச்சனையை முன்வைத்து தலைவர் வைகோ அவர்கள் காவிரிப்பூம்பட்டினத்திலிருந்து கல்லணை வரையிலே தன்னுடைய நடைபயணத்தை நடத்தினார்கள். அதற்கு பிறகு 1997ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்திய ஸ்டெர்லைட் நச்சு ஆலையை மூடக்கோரி தூத்துக்குடி மாவட்டத்திலே தன்னுடைய நடைபயணத்தை தலைவர் வைகோ அவர்கள் 3 நாட்கள் நடத்தினார்கள். அதற்கு பிறகு 2006ஆம் ஆண்டு முல்லை பெரியாறு அணையை பாதுகாப்பதற்காக முல்லை பெரியாறு அணையை உடைக்க வேண்டும் என்று கேரள அரசு முயற்சி செய்த நேரத்தில் மதுரையிலிருந்து கூடலூர் வரையிலே 150 கிலோமீட்டர் நடைபயணத்தை நம்முடைய ஆருயிர் தலைவர் வைகோ அவர்கள் மேற்கொண்டார்கள். அதற்கு பிறகு 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் நாள் 12/12/12 டிசம்பர் 12 2012ஆம் ஆண்டு உப்பு கடல் வீசுகின்ற உவரியிலிருந்து கடற்கரையிலிருந்து முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த கோரி தன்னுடைய 3 கட்ட நடைபயணத்திலே முதல் நடைபயணத்தை அங்கே தொடங்கி மதுரையிலே நிறைவு செய்தார்கள். அதற்கு பிறகு
2013 பிப்ரவரி மாதம் மறைமலை நகர் தொடங்கி கோவளம் வரையிலே தன்னுடைய இரண்டாவது கட்ட நடைபயணம், மூன்றாவது கட்ட நடைபயணத்தை பொள்ளாச்சியிலே தொடங்கி
ஈரோட்டிலே நிறைவு செய்தார்கள். அதற்கு பிறகு 10வது நடைபயணமாக 2018ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி தேனி மாவட்டத்தை அழிக்க வருகின்ற நீட்டினோ திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தன்னுடைய 10வது நடைபயணத்தை 2018 மார்ச் 31ஆம் தேதி மதுரை பழங்கானத்தத்திலே தொடங்கி கம்பம் வரையிலே அந்த நடைபயணத்தை, 10வது நடைபயணத்தை தலைவர் வைகோ அவர்கள் தொடங்கிய நேரத்தில் மூவேந்தர் சின்னங்களை பொறிக்கப்பட்ட அந்த தமிழர் கொற்ற கொடியை அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவருமான ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடங்கி வைக்க, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துரைக்க அந்த பயணத்தை நடத்தினார்கள். 11வது நடைபயணமாக இன்றைக்கு காவிரி ஆற்றங்கரையிலே நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் சமத்துவ நடைபயணத்தை அறிவித்து இன்னும் சற்று நேரத்தில் அந்த நடைபயணத்தை
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் அரசினுடைய நாயகர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன்
தளபதி அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் சாதி சமய நல்லிணக்கம் தழைக்க வேண்டும். இந்துத்துவ சனாதன சக்திகளுக்கு திராவிட இயக்க மண்ணில் இடம் கிடையாது. எதிர்கால தலைமுறையை மீட்க வேண்டிய பெரும் கடமை நம் தோள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதியினுடைய திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும். 2026 தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் நல்லாட்சி மலர்வதற்கு, தொடருவதற்கு, மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தேர்தல் பரப்புரையாகவும் இந்த நடைபயணத்தை நம்முடைய ஆருயிர் தலைவர் திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் தலைவர் வைகோ அவர்கள் தொடங்குகிறார்கள். 11 நாட்கள் நடைபயணம். தொண்டரணி, மாணவரணி, இளைஞரணியை சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் ஏறத்தாழ 900 பேர் தலைவருக்கு பின்னாலே அணிவகுத்து சீருடையோடு அணிவகுத்து செல்ல இருக்கிறார்கள். உரிய திட்டமிடலோடு இந்த நடைபயணம் தொடங்க இருக்கிறது.
வருகை தந்திருக்கிற தோழர்கள், இந்த நடைபயண தோழமைய இயக்கத்தினுடைய தோழர்கள் இந்த நடைபயண தொடக்க விழாவை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும் என்று கழகத்தின் சார்பில் வேண்டுகோள் வைக்கின்றோம். மீண்டும் முறை அழைக்கின்றேன். இந்த பேனருக்கு கீழே இருக்கக்கூடிய தோழர்கள் உள்ளே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் இந்த பேரிகார்டுக்கு வெளியே இருக்கிற அனைவரும் உள்ளே வந்து அமருமாறு முதன்மை செயலாளர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் துரை வைகோ எம்பி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சீன தேசத்திலே மாசே துங் மறுமலர்ச்சி சீனாவை உருவாக்குவதற்கு 6000 கிலோமீட்டர் நடந்தான் என்கிற வரலாற்றை இந்திய உபகண்டத்திலே 6000 கிலோமீட்டர் நடந்தார் இதுவரை என்கிற வரலாற்றை படைத்திருக்கிற நம்முடைய ஆருயிர் தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் நம்முடைய லட்சிய தலைவர் புரட்சி புயல் வைகோ அவர்கள் தொடங்கி இருக்கிற இந்த சமத்துவ நடைபயணத்திற்கு தமிழ் கூறும் நல்லுலகத்தை சேர்ந்த மக்களை ஆதரவு தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நடைபயண தொடக்க விழாவை சிறப்பாக நடத்தி தருமாறு வந்திருக்கக்கூடிய தோழர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.